இன்னும் பெரிய பனம்பழமாக கிடக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா மூன்றே மூன்று பனம்பழம் எடுத்துக்கிறோம். ஓ பனம்பழத்தை தாங்கோ. உறவுகள் அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
நாங்கள் நல்ல சுகமாக இருக்கிறோம், நீங்கள் நல்ல சுகமாக இருக்கணும்னு சொல்லி ஆண்டவனை வேண்டிக் கொள்கிறோம். பாருங்க, உங்களோட மாமரம் பூ வலிக்கிட்டு நிறைய பூ பூத்துருக்கு, மேலே எல்லாம் பூத்துருக்குது.
ம்
அந்த சட்டிக்கு பெரும்பாலும் காய் பழம் எடுக்கலாம்னு நினைக்கிறேன். இப்போ எங்கே போக போகிறோம்னு சொன்னால் பனம்பழம் எடுக்க போக போகிறோம். பனம்பழம் வந்து பனங்காய் பணியாரம் செய்ய போகிறோம். ஆனால் நாங்கள் பனங்காய் பணியாரம் செய்கிறது காணொலியில் வராது. அப்போ வந்துட்டு பனங்காய் சுட்டு சாப்பிட போகிறீங்களே எடுத்து வந்து
ம் கிடக்கு இருக்கோ தெரியாது. பனங்காய் இது சீசன் இருக்கோ ஒரு இடத்துல போய் எடுத்துருவீங்க, மாடு எடுத்துரும்.
ரெண்டு இடத்துக்கு போக போகிறோம். இப்போ நேரம் மத்தியானம் மூணு மணி ஆகி கொண்டிருக்குது.
ம்
சில வேளை இருக்கும்போது தெரியல, போய் பார்ப்போம். இப்போ பார்த்துட்டு பணம் தோப்புக்கு தான் போக போகிறோம்.
ம்
அங்கே ஹெச்யூசி பக்கத்தால் போய் அங்கே போகணும். அவங்க போகிற பாதையை உங்களுக்கு காட்டுறேன். இல்லாட்டி திரும்பி வந்து இஞ்சால எங்கேயும் பார்ப்போம்.
ஓ
இப்போ நாங்கள் இப்போ எங்கே போகிறது? நாலு இடத்துல போய்
ஓ நாவலப்பழத்தில் வரப்போது இது
சவக்காலை சவக்காலை என்ன வேலை வேலை சவக்காலை
வேத சவக்கால. ஆ சவக்கால.
அதில் சமத்தி வாங்கி பக்கத்தில் சொல்லி
ஓ பக்கத்தில் சமத்தி வாங்கி வரப்போகுது.
நான் பால் பண்ணேன். இந்த பக்கம்
இடக்கை ப இதில் போகிற மாதிரி இடக்கை பக்கம் திரும்பிட வேண்டாம், பால் பண்ணைக்கு போகிறது. பக்கத்து எங்களுக்கு பால் பண்ணை இருக்கு. இந்த இந்த ரோடு தான் பால் பண்ணை. ஆனால் நாங்கள் இப்படியே திரும்பி இஞ்சால திரும்புகிறோம்.
நாலு மடத்துக்கு போக போகிறோம்.
நாவலம்பழத்துக்கு போக போகிறோம்.
நாலு மடம் அங்கால என்ன அது திருமாத்தூர் என்ன நாலு மடம்
ஓ அது திரும்ப இதான் நாவலம்பழம்
நாலு மடத்துல என்ன போகிறோம்.
இட பக்கம் போகிறோம். இந்தா இது எங்களோட மெயின் ரோட்டு, பருத்தித்துறை பருத்தித்துறை யாழ்ப்பாண ரோட்டு. இல்லை எங்களோட பிரதேச செயலகம் வந்து இடத்துல இருக்குது. கரவெட்டி பிரதேச செயலகம். அதை தாண்டி தான் போக போகிறோம். எங்களுக்கு பக்கத்துலேயே இருக்கு பிரதேச செயலகம்.
அதுக்கு பக்கத்தால போகணும்.
இந்த இதான் பிரதேச செயலகம் உங்களோட ரோட்டு இருக்கு. அதுக்கு பக்கத்தாலேயே திருப்ப போகிறோம். பெரங்காடுக்க போகிறோம் காணிக்கு.
இதுல பாதையிலேயே பணம் கொட்டையெல்லாம் கிடக்கு.
ஓ பனங்கோட்டையெல்லாம் கிடக்கு. இந்த பாதை தான் போகிறோம். கொஞ்சம் பாதை கொஞ்சம் சரியில்லை.
பணம்
இந்த பெனை கூடல் பாருங்க, பெனை கூடல் எல்லாம் கிடக்கு. இந்தா ஃபுல்லாக பெனை கூடல் தான். இந்த வெளியில இருந்த பாலக்கொழியாலெல்லாம் எடுக்கலாம் பிறகு.
புறாவு தானே பவன் மட்டை இதுக்கு பாம்பு பூச்சியும் இருக்கும்.
நிறைய விடுறாங்க. சொல்லுங்க.
வேற கொஞ்சம் கேம இருக்கல.
இது கொஞ்சம் காயமா இருக்குது.
இது அது பழுதா போச்சு.
அது அது கொஞ்சம் பழுவா
இன்னும் பெரிய பெனம்பழமாக கிடக்கு. எங்க ரைட் பழம் தான்,
நல்ல பழம்.
நல்ல பழம்.
ம்
சுரம் சூப்புரம். இன்றைக்கு பழங்கொட்டை ஏன் பழம் பழம் கொண்டு எடுத்துட்டோம். தலையில எவ்வளோ போகுது, தலையில எவ்வளோ போகுது.
இது நல்ல பழம்.
ஆ அடுங்க அடுங்க. இந்த எல்லாம் விழுந்து விழுந்து மாடுகள் எல்லாம் சூப்பர். இதுக்கால மாடு எங்கேயும் பெருது போலடா. ம்
நல்ல கருப்பு பெனங்க.
கே பழமே வாவ்.
இல்லை பழம் பழம் கருப்பு, நல்ல கருப்பு.
வண்டு ஏறிடும் பனங்க. ஒரு நாள் இருந்தால் வண்டு ஏறிண்டா கண்ணு.
ஓ வண்டரிடம் உள்ளுக்குள்ள போவாங்க. முழுக்குள்ள சில பேரும்.
எங்களுக்கு இப்போ வந்து மூன்று பெனம்பழம் கிடைச்சிருக்கு. இன்னும் தேடினா நிறைய இருக்கும். அதுக்குள்ள வேற கொஞ்சம் இந்த தேசம் முழுக்க பெனம் இருந்தான். அப்படி அந்த அப்படியே ஃபுல்லாக பெனம் இருந்தான். நிறைய பெனம்பழத்தை மாடு சாப்பிட்டுது. இப்போ நாங்கள் எங்களை மூன்று பெனம்பழம் எடுத்துக்கிறோம். காணும் தேடிக்கொண்டு அங்கே போனால் நிறைய எடுக்கலாம். காலமேல வந்தால் இன்னும் எடுக்கலாம்னு நினைக்கிறேன். நாங்கள் இப்போ மதியம் போல வந்தபடியால் வேலைக்கு வந்து ஆக்கள் எடுத்து திருப்பினோம் தானே. அப்போ எங்களுக்கு காணும் என்றபடியாக நாங்கள் எடுத்துக்கொண்டு போகிறோம். எங்கள் இதில் எடுத்து பாதையில் வச்சோம் காணையில்
அதான் நான் பேசுகிறேன். ஆட்டு தம்பி அகல் குட்டியை நாங்கள் நிற்கிறோம்.
எங்கே விட்டுட்டு வந்து நாங்கள் தெரியாமல் இருக்குது. இதில் அந்த உறவுக்கு தானேப்பா காசு.
எவ்வளோ நடக்கிறது?
ம்
கட்டிப்பு வச்சா அந்த பேர் ஏற்றி
காவோவில் காமால பெற மாட்டேன். இந்த இதில் ஒரு பழம் கிடக்குதுங்க, குட்டி பழம்.
பாருங்க.
இதில் ஒரு பழம் கிடக்கா நாங்கள் எடுத்து வச்ச பழத்தை காணையிலே. ஓ உள்ளுக்காரி இருங்க வாரன்.
ஓய்
பெரிய பழம் உண்டு. பூவுக்கு பூவை எடுத்து வச்சு நாங்கள் வேறைய கெடுப்போம் கொண்டு பாதையை மறந்து போனோம். வார பழத்தை தேடி போடுவார். ஓ பனம்பழத்தை தாங்கோ, அது அப்படிங்கோ வையுங்கோ, இந்தாங்க வையுங்கோ. ஆமாம் தான் பெரிய பழம். அப்புறம் தான் நாங்கள் கொண்டு பிடிச்சினோம்.
இந்த இந்த அணில் கொண்டு எடுத்துருக்கு. ஒரு கொஞ்சம்
ம் சரி வாங்க வாங்க வாங்க, நேரம் போகுது.
இப்போ பார்த்தீங்கன்னா மூன்றே மூணு பனம்பழம் எடுத்துக்கிறோம். இன்னும் நிறைய பனம்பழம் அங்கே உள்ள போய் எடுக்கலாம், எங்களுக்கு காணும்.
எடுக்கலாமா?
நீங்கள் ஏன் தேவையெல்லாம் எடுத்துக்கொண்டு போகக்கூடாதானே. இப்போ வந்துட்டு போகிற பாதையிலேயும் ஒன்று கண்டுட்டு வந்துனா இருந்தால் அதையும் எடுத்துக்கொண்டு போவோம். வாங்க வைங்கோ. ஆ சாச்சி எத்தனை சுட போகிறீங்களா இப்போ? ஒன்றை மட்டும் சொல்லுவேன், பெருசாக மட்டும்.
ஒன்றை சுடுவோம், பெருசு இல்லை, ஒரு அளவா சுடுவோம்.
ம்
இல்ல, இந்த பெருசு
இதை இதை பிச்சு பாப்போம்.
அது நல்ல நல்ல வைங்கோ.
இல்லை கருப்பு இதுனங்க டேஸ்டாக இருக்கும் இதுக்கு.
அதுவும் கருப்பு தான்.
இது
இது தேவையில்லை. அப்ப இந்த பெருசு தேவையில்லை.
இந்த வெப்பம் ஒன்று தான் சுட போகிறோம். ம் மற்றது நாங்கள் பெனம்பாளிங்க பெனம் ப என்ன பனியாரம் சுட்டு சாப்பிட போகிறோம் உங்களுக்கு.
பனம் பணியாரம்
அது
நாங்கள் காவல் எல்லாம் அங்கே போட்டு கொளுத்துருந்தாங்க. அப்படியே பனைமரத்திலேயே கொளுத்துவோம். இப்போ
இங்கே காவலாக கிடக்குது, ஆனால் எடுத்துக்கொண்டெல்லாம் வரையில தூரம்
அது என்ன இழுத்து கொண்டு வர அங்கே கொளுத்துல அங்கே கொளுத்தி இருக்கலாமா? நல்ல அது வளவு ஃபுல்லாக சேர்ந்து தெரிஞ்சிருக்கும்.
ஃபுல்லா இல்லை. ஓ
ம் அவ்வளோத்துக்கு காவல் விழுந்துருக்காங்க அங்கே.
அது காணியே சரி விடு.
எடுத்து சாப்பிட வேண்டியா? அப்படி வெட்டி வெட்டி சாப்பிட வேண்டியதா?
அவன் சாப்பிட்ற வட்டி வட்டி சாப்பிட வேண்டியானா?
ம் அது தெரியாதான். நல்லா மூடி விடணும். முக மண்டலமாக இருக்கு.
கண்ணுக்கு தெரியாதா?
இங்கே இதாங்கட்டி பேராங்க முதல் பிரட்டி பிரட்டி விடணும்.
இந்த அம்மா தட்டு
ஆனால் இது ஃபுல்லாக ரெடியாக நாங்கள் சுற்றி சுற்றி வச்சதால வேகிட்டு
ஐயோ கரையுது.
இங்கே பாருங்க பனங்க. இப்போ அகல்மீனுக்கு அவர் ஏதோ நச்சு கொண்டு இருக்கிறாரு, இது ஏதோ சாப்பாடுண்டு.
வெட்டி சாப்பிடணுமா?
இப்போ புளி அரைக்கிறோம், பழப்புளி. நாங்கள் பழப்புளி விட்டு தான் சாப்பிட்றோம். நாங்கள்
நான் புளி சாப்பிட்றேன் இல்லை, நான் தண்ணி கொண்டு தொட்டு தான் சாப்பிட்றாங்க. நாங்கள் சின்ன வயசுல பன்னெண்டு பதிமூணு வயசுல எல்லாம் சாப்பிட ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு மாதிரி.
ஒவ்வொருத்தரும் ஒரு மாதிரி சாப்பிட்றதானே.
வேறு நாங்கள் சாப்பிடக்கல வேறு புளி விட்டு சாப்பிடுவேன். நான் ஏன் பிடிச்சதை சாப்பிட்றேன். நான் தண்ணி விட்டு தான் சாப்பிட்றேன். ஆனால் நாங்கள் ரெண்டு மூணு ரெண்டு ஆறு ஏழு பிணங்க சுட்டு போட்டு எல்லாரும் சேர்ந்துருந்து ஒன்று மாட்டி ஃபுல்லாக முடிச்சிட்டு அடுத்தது சாப்பிடுவோம். அப்புறம் விட சாப்பிடவே மாட்டோம். அதை சாப்பிட மாட்டோம்.
பனம்பழம் சாப்பிட பல்லு நல்ல பிள்ளையாக வரும்.
ம் நான் டேஸ்டாக பெனம்பழம்
இப்போ இதில் வந்து மூன்று பனங்கொட்டை இருக்குமென்னு நினைக்கிறேன். அகலை கொண்டு அம்மா கொண்டு எனக்கு கொண்டு. என்ன குட்டி அண்ணா நீ ஸ்கூலுக்கு போட்டான் டியூஷனுக்கு வேறு லேட் ஆகும்.
அண்ணா,
அண்ணாக்கு போனோடனே மற்ற சுட்டு கொடுப்போம்.
ஓ
அண்ணாவுக்கு பணியாரம் செய்து
இவர் என்னென்னா உடனே அண்ணாக்கு சொல்லி போடுவார். கறி பிள்ளை போதப்பா, கறியை விடிக்க கறியை விட சாப்பிட்றப்ப நாங்கள்
கறிதான் பிராளும் வெளிச்சம் கறியோட சாப்பிட்றீல பிச்சிட்டு
சுடுது சுடுது தோலை உரிக்கணுமா?
பிச்சிட்டு இந்த வெளித்தோல் இருக்கணும்.
ஆறிட்ட போடுங்க அப்படி.
மிஞ்சாதான் நல்லா இருக்கு.
ஆ டேஸ்ட் எப்படி இருக்குது? தொட்டு நக்கி பார்க்குறேன்.
இது சூப்பர் லெவலா இருக்கும்.
ம் ஆறட்டும் நல்லா சுடுவதோ அதில் தோல் இருக்கிறேன் இருக்கு. கொஞ்சம் மாறட்டும்.
கொண்டு தாங்க. நான் அகலுக்கு விடாம பிச்சல் அந்த கருவெல்லாம் எடுத்து தரேன், தோலெல்லாம் எடுத்து தரேன்.
வா சும்மா சும்மா ஓரா கறிக்கி விட்டோமோ? சரி, இப்போ நல்லா அரைஞ்சிருக்கேன்.
சரி, இதுதான் சரி. இப்போ வந்து இந்த கருவெல்லாம் பிச்சு பிச்சு எடுக்கணும்.
தோலை அரிச்சா சரி போடும்.
தோல் அப்படியே பிச்சு எடுத்து விட உள்ளுக்கெல்லாம் மஞ்சளாக தான் இருக்கும். உள்ள சதை எல்லாத்தையும் எடுக்கக்கூடாது. சாதாரணமாக மெது மெதுவாக பிச்சு எடுக்கணும்.
ஆமாம்,
உங்களுக்கு தாகக்கூடிய பிச்சு தான் ஆறிட்டு நல்லா சூடு இல்லை இருக்கு இல்லை ஆறிட்டு இருக்கணும்.
அப்ப நீ ஆம்பளைன்னா வடிவா தூக்கு.
அப்படி தெரியாத போகுது. நூறு வைக்க அகலை குறித்து கொடுத்தா தான் நான் இப்போ புளியை பூச போகிறேன்.
சாப்பாடு வைங்க. உங்களை பணியாஞ்சுதான்
பழப்புளியை நல்லா அப்படி பூசணும். பழப்புளி எடுத்து
நீங்கள் சாப்பிட முடிக்க போறீங்க. நான் என்ன கடி பண்ணல,
வடிவா பூசிட்டு நீங்கள் விரியுங்க, ஒன்று சாப்பிட முடியாது போய்.
நான் ஃபுல்லாக சாப்பிட்டு தான் போவேன்.
அதில் எனக்கு அப்பா தரட்டே,
அவளை அப்பா சாப்பிட்றோன்னா சாப்பிடுவான். வேற வேண்டாம், நீங்கள் வேப்படுத்த வேணாம். ஆனால் கொஞ்சம் சாப்பிட பனி பிள்ளைக்கு பழ பழக்கம் இல்லை தான், ஒரு நாள் கொடுக்க இல்லை.
அவருக்கு பழக்கம் இல்லை தானே.
ஆனால் பணியாரம் சாப்பிடுவேன்.
கையால சீனி போட்டு அப்படியே சுடும்.
சீனி போட்டோம். சரி சரி.
இந்த பல்லு விட பொருளே வரும் பாருங்க.
நானும் சாப்பிட போறேன்.
பல்லு வெள்ளையாரம் பண்ணலாம் காலில் பிள்ளையான பாருங்க.
புளி இறக்க விடணும். புளி விட்டால் தான் நல்லா இருக்கும்.
எனக்கு இந்த தண்ணியை தாங்கோ.
கணக்கு விடக்கூடாது புளி, கொஞ்சம் கொஞ்சம் தொட்டு தொட்டு விடணும் புளி.
தொட்டு தொட்டு சாப்பிட்றேன் ஐயா. அப்போ வித்தியாசமாக இருக்கு, சுவை கொண்டு வரும்.
நான் சாப்பிட முடியலக்குன்னு நூறுரூவா சாப்பிடாதே.
ரெண்டாவது நான் உரிச்சு போட்டேனே, இங்கே பாருங்க.
எனக்கு பின்னால் கடி கிடக்கம்மா.
அது உரிச்சிருக்கலாம் தானே எல்லாத்தையும் பாருங்க.
இந்தா இந்த பக்கத்தால் சூப்பு, அப்பா இந்த பக்கத்தால். ஆ சூப்பு, ஆ ம் சூப்பு.
அசத்துக்கு வச்சு கொடுப்போம் அதை உரிச்சு.
ஓ அதான் சத்து வை. அவன் பேக்கெல்லாம் சொல்லுவான், குடிக்க சாப்பிடுவான்.
வேண்டாட்டி விடுங்க, அவன் பணியாத சுட்டு கொடுப்போம்.
ம் நேரம் போட்டியா வேறு வெள்ளை ஆக்குறேன். சத்தியமாக சொல்கிறேன், வெள்ளை வரைக்கும் சாப்பிட மாட்டேன் தான், நேரம் செல்லும். ஆனால் புளி விட்டு டேஸ்ட்டு வாக்கு விளங்குதில்லை. புளி நான் நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு.
வேண்டாம்
புளி விட்டு சாப்பிட விட்டு சாப்பிட்டு பாருங்க ஒரு கொஞ்சம்.
வேணாம் வேணாம்,
ஆ ம்
எனக்கு தண்ணி தான் பிடிக்கும்.
இவ்வளோ காலமாச்சு இந்த பனம்பழம் பட்டி சொக்கனாக்கா. கிட்டத்தட்ட இருபது வருஷமாச்சு பனம்பழம் சாப்பிட்டு.
ம் நான் ஓயல் படிக்கலாம் சாப்பிட்டேன் சுட்டு சுட்டு.
முப்பத்தேழு ரெண்டாயிரம் பதினாறு பதினேழு வயசுல நாங்கள் சாப்பிட்ருப்போம்.
ஆ புள்ளி
இப்போ இப்படி இருபது வருஷமாச்சு.
இப்போ குடும்பத்தோட இல்லை சாப்பிட்றோம். அப்போ குடும்பத்தோட எல்லாம் இருக்கிறேன். ஒரு சாப்பாடு மாங்காய் மாங்காய் குத்தி சாப்பிட்ற சாப்பிட்ற எல்லாம்
ம் நான் பெரும்பாலும் சுட்டு சாப்பிட்ற குறைவு. பனம்பழம் ஒன்று ரெண்டு எடுத்து வந்து நாங்களே பிச்சு பிச்சு சாப்பிட்ருவோம்.
நான் சாப்பிட்றேன், நான் நல்லா சாப்பிட்றேன்.
அப்பா நல்லா சூப்பி எடுத்து போட்டு சீவி இதில் எல்லாம் பொம்மையெல்லாம் செய்கிறாங்க. தலை எடுத்து தெரியுமே, கழுவுகளை கழுவி எடுத்து பொம்மையெல்லாம் செய்கிறது அந்த காலத்தில் ஒரு விளையாட்டுவோம்.
பாதி மறந்து போச்சு. அரைவாசி பேருக்கு பெனங்க சாப்பிட்றது உண்டு தெரியா.
ம்
வாழையில வந்து வந்து
ஆ அப்படியே சாப்பிட சாப்பிட புளி வந்து இந்த களி வந்து கொண்டே இருக்குது எல்லா பக்கத்தாலே.
ஏன் குட்டியான்
அப்பா தண்ணி விடாக்கி தான் தண்ணி குடிக்கணும் போல. அவங்க பண்ணுங்க பண்ணுங்க.
தண்ணி இல்லை கண்ணு.
இப்போ பார்த்தீங்கன்னா நான் சாப்பிட்டு கொண்டு வந்த குறையில அகல்மிகன் வந்து ஸ்டாண்டை தட்டி தள்ளி தட்டி விழுத்தி ஃபோன் கவுண்டு விழுந்து இப்போ நான் பெரம்பலத்தை இடையிலே நிப்பாட்டிட்டேன் சாப்பிட்டுட்டு. ஆனால் நான் சாப்பிட்டதும் காணும். நிறைய சாப்பிட்டீங்களே, உறவு வந்து சாப்பிட்டு கொண்டே இருக்குது. சரி உறவுகளே, இந்த காணொலியத்தோட முடிச்சு கொள்கிறோம். இன்னும் நல்ல காணொலியில் சந்திக்கிறோம். உங்களோட சேனலுக்கார முதல் முதல் வந்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. எத்தனை பேர் பனம்பழம் சுட்டு சாப்பிட்ருக்கிறீங்களேன்னு சொல்லி கொமெண்டில் தெரிவித்துக் கொள்ளுங்க.